மேற்கு தொடர் மலை நம்ம மலையின் மெய்யாகச் சொல்லியே பாட வந்தோம். இந்த
இருவாச்சி பறவைகளின் வாழ்க்கையே ஒரு பெரிய வித்தியாசமான பறவை. ஒரு பறவை வந்து உள்ள உள்ளுக்குள்ள அதோட இணை ஒன்று உள்ளே உட்காந்துக்கிட்டு சீல் பண்ணிக்க, முட்டையோட சீல் பண்ணிக்கிட்டு அது குஞ்சு பொறிக்க வரைக்கும் வெளியே வராது. அதோட இணை தான் போய் போய் உணவு கொண்டு வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கு. குஞ்சு பொரிச்ச பின்னாடி தான் அது குஞ்சுகளோடு வெளியே வரும்.
நிற்பது இந்த மலை, தண்ணி கொடுத்தும் தாகத்தை தீர்த்தும் நம் தாய்
வரும்.
பாம்பு என்ன பண்ணும்? படம் எடுக்கும். சில சமயம் நம்மளே கடிக்கும். கடிச்சு பாம்புடைய பல்லு என்ன ஆகும்? நம்ம உடம்புக்குள்ள போகும். ஆனா என்ன பண்ணாது? அந்த விஷப்பைய ப்ரெஸ் பண்ணாது. ஏன்னா அந்த விஷப்பையை ப்ரெஸ் பண்ணாதான் அதில் இருக்கக்கூடிய வெனம் வந்து என்ன ஆகும்? நஞ்சு நம்ம உடம்புக்குள்ள போகும்.
இந்த மலை, மாதரசி நல்ல மங்கள கண்ணகி தெய்வமா நின்னதும் இந்த மலை.
யானைகள்லாம் பிரச்சனை பண்ணுதோ அங்கே போய் அந்த யானைகளை வந்து காட்டுக்குள்ளே திருப்பி அனுப்புறதுக்கும், ஒருவேளை போக மாட்டேங்குது, ரொம்ப சேட்டை பண்ணுச்சுன்னா திருப்பி இங்கே கூட்டி வந்து அதை வந்து கும்கியாக வந்து நம்ம வந்து மாற்றுறதுக்கான வேலைகளை வந்து.
இந்த மலை பூச்சி புழுவுக்கும் பறவை விலங்குக்கும் மேய்ச்சல் நீளம் இந்த
ஒரு காடு அப்படின்னா யானை இருந்தால் தான் அது வந்து ஒரு முழுமையடைந்த ஒரு காடுன்னு சொல்ல முடியும்.
மலை. செல்வத்தை தேடியே செல்வத்தை தேடியே சேர்த்து வைக்கும் எங்க பெரியோர்களே, கையில் உள்ள செல்வம் மேற்கு தொடர் மலை காப்பாற்ற வாருங்க நல்லோர்களே. இந்த மலை நம்ம சொந்த மலை, இது மூத்த மூத்த நம்ம முன்னோர் மலை. மேற்கு தொடர் மலை நம்ம மலை என்று மெய்யாகச் சொல்லியே பா.
விருதுநகர் என்றதும் குட்டி ஜப்பான் என்று போற்றப்படும் அங்குள்ள சிவகாசி நகரம் நினைவிற்கு வரும். கோயம்புத்தூர் என்றாலே இங்கே மான்செஸ்டர் என்று புகழப்படும் பஞ்சாலைகளும் தொழிற்சாலைகளும் நிழலாடும். கோவைக்கு பஞ்சாலைகள் என்றால் சிவகாசிக்கு அச்சகங்களும் பட்டாசு தீப்பெட்டி தொழிற்சாலைகளும் மனதில் சரசமிடும். அந்த கந்தக மண்ணில் ஒரு காலத்தில் தீப்பெட்டிக்கும் பட்டாசு மத்தாப்புக்கும் சிகப்பு பாஸ்பரஸ் முக்கும் சிறுவர்களும் சிறுமியர்களும் நெஞ்சில் நிறைந்து பாடாய் படுத்துவார்கள். அப்படிப்பட்ட சிறுவர் சிறுமியர்கள் இன்றைக்கு தலைமுறைகளின் வெளிப்பாடாய் இன்று சிறப்பாய் கல்வி கற்று தேர்ந்து வருகிறார்கள் என்பது எவ்வளவு மகிழ்ச்சிகரமான செய்தி. அவர்கள் தன் மண் கடந்து கோயம்புத்தூர் வந்து நான்கு நாட்கள் பயிற்சியும் பெற்று திரும்பியிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. அப்படி அவர்கள் கோவைக்கு பெரிய நூற்பாலைகள், என்ஜினியரிங் தொழிற்சாலைகளில் செயல்படும் செயல்முறை விளக்கம் ஏதாவது கற்க வந்தார்களா என்று நீங்கள் கேட்டால் அதுதான் இல்லை.
கோவைக்கு வடக்கு, தெற்கு, மேற்கு என முப்புறமும் அரணாய் விளங்கும் மலைகளையும் காடுகளையும் காடுவாழ் உயிரினங்களையும் பல்லுயிர் பெருக்கத்திற்கு செழுமை சேர்க்கும் நீராதாரங்களையும் தரிசித்து பயிற்சி பெற்று புவி வெப்பமயமாதலையும் உயிர்கோளத்தை காப்பாற்ற என்னையெல்லாம் செய்யலாம், செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை கற்றுத் தேர்ந்து சென்றுள்ளார்கள். நிக இது மாதிரி நிகழ்வுகள் கல்லூரி மாணவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நடந்தாலே ஓரிரு நாள்கள் பயிற்சியோடு முடிந்துவிடும். ஆனால் இவர்களோ அத்தனை பேரும் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஒன்பதாவது பதினொன்றாவது வகுப்பு படிக்கும் மாணவர்கள். நான்கு நாட்கள் இந்த பயிற்சி இடைவிடாது நடந்தேறியிருக்கிறது. இதை நடத்தியவர்கள் விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் கல்வித்துறை, ஆனைமலை புலிகள் காப்பகம், கோயம்புத்தூர் காஸ்வோஸ், ஓசை சுற்றுச்சூழல் அமைப்பு. இந்த நிகழ்வினை கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதியன்று கோவை வனப்பணிக்கான மத்திய உயர் பயிற்சியகத்தில் தொடங்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார் கோவை மண்டல வனப்பாதுகாவலர் து வெங்கடேஷ் அவர்கள். தொடர்ந்து வனவிலங்குகளுக்கு நாற்பது ஆண்டுகளாக மருத்துவம் பார்த்து சிறப்பு பெற்று ஓய்வு பெற்ற கால்நடைத்துறை மருத்துவர் என் எஸ் மனோகரன் தனது சுற்றுச்சூழல் அனுபவங்கள் மட்டுமல்ல, வனத்தில் வனவிலங்குகளுக்கு நடந்த அனுபவங்களை எல்லாம் விளக்கி வகுப்பெடுத்தார்.
ஃபர்ஸ்ட் பாடமே அதான், ஃபர்ஸ்ட் பாடமே அதான். நமக்கு வந்து கற்றுக்கொள்ளுதல் அல்லது புரிந்து கொள்ளுதல் அப்படின்றது தொடர்ச்சியான ஒரு ஒரு இதாக இருக்கணும். இன்னொன்று என்னன்னு கேட்டால், நீங்கள் இன்னும் நான் உங்களுக்கு மாணவ நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன்னு கேளுங்க. இந்த லேசாக டயர்டாக இருக்கிறது, உங்களுக்கு கவன சிதறல் ஏற்படுறது, கவன சிதறல் ஏற்படுறது வந்து எப்படி ஓவர் கம் பண்ணுறதுங்கிறதே ஒரு பெரிய படிப்பு தான். ஃபோக்கஸ் பண்ணுறது அப்படின்னா இல்லைங்களா? நீங்கள் இந்த மாதிரி ஒரு நாற்பது ஐம்பது பேரை கூட்டிகிட்டு வந்து ஒரு நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு இன்னொரு மாவட்டத்தில் உங்களை தங்க வச்சு இந்த மாதிரி ஒரு ஃபோர் டேஸ்க்கு வேண்டிய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் போடணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு மேலே நீங்கள் தேவைப்படும். பின்னாடி நீங்கள் வந்து ஏற்பாடுகள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு டீமாக இருந்து பண்ணால் தான் செய்ய முடியும். அந்த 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 ஒரு முயற்சி எடுத்துக்கிட்ட ஓசை அமைப்பு அவங்க கிட்டத்தட்ட ஓசை காளிதாசன் சார் வந்து பல பல முறை எங்கிட்ட பேசினாங்க. பல முறை எங்கிட்ட பேசி, எங்கிட்ட மட்டும் இல்லை, என்னை மாதிரி இந்த நிகழ்ச்சி யாரெல்லாம் கலந்துக்கு போனவங்க பேசி என்னென்ன பண்ணலாம், மாணவர்களுக்கு எது எது சென்று சேர்ந்தால் அவங்களுக்கு பயனளிக்கிற மாதிரி இருக்கும், பலனளிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் பேசி பண்ணாங்க. ஸோ கேஸ்வாஸ் என்னன்னு சொன்னாங்க இல்லைங்களா? கேஸ்வாஸ் என்ன? Central Academy for State Forest. தெரிஞ்சுக்கங்கப்பா, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பல சமயம் நம்ம கூடவே இருப்போம், நம்ம என்னன்னு தெரியாம போயிடும். கேஸ்வாஸ் அப்படின்னா Central Academy for State Forest Service, அவங்க அவங்களுக்கான ஒரு பயிற்சியகம். இங்கே முதல்வராக இருக்கிறவங்க டாக்டர் திருநாவுக்கரசான் இருக்காங்க. கீழே பேர் பார்த்துருப்பீங்க, டாக்டர் திருநாவுக்கரசன். அவங்களும் எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் படித்த படித்த
முண்டந்துறை இதை பற்றிலாம் தெரியாது. ஒரு நாள் இதில் பஸ் ஸ்டாண்டில் வந்து சினிமா பார்த்துட்டு திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்ட் நின்றுட்டு இருக்கும்போது முண்டந்துறைக்கு வந்து ஒரு பஸ் நின்றுட்டு இருந்தது. இது என்ன முண்டந்துறைன்னு புதுசாக இருக்குது அப்படின்ட்டு கேள்விப்படும் போது தான் அது வந்து.
அப்ப குறிஞ்சில காடு இல்லையா? மலையிலையும் காடு உண்டு. நெய்தல்ல காடு இல்லையா? அங்கும் காடு உண்டு. அது அலையாத்தி காடு. மலையில் இருக்கிற காடு அது அது ஒரு வகையான காடு தான். அங்க மலை இருக்கு. இதை வந்து ஆங்கிலத்துல நீங்க வந்து படிப்பீங்க, இக்கோ சிஸ்டம்னு படிப்பாங்க, சரிங்களா? அந்த இக்கோ சிஸ்டம் என்ற என்பதுதான் இந்த திணை. நம்ம முன்னோர்கள் இன்னைக்கு இருக்கிற நவீன சூழலியல் கோட்பாடுகளை, சரிங்களா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே புரிந்து நிலத்துக்கு மொழிக்கு இலக்கணம் எல்லா ஊர்லயும் இருக்கும், நிலத்துக்கு இலக்கணம் வைத்தவர்கள் நம் முன்னோர்கள். அதுல நடுவுல இருக்கு இல்லைங்களா, அதாவது குறிஞ்சி மலை சார்ந்த பகுதி, முல்லை காடு, காடு சமவெளி காடு, நெய்தல் கடல், கடல் சார்ந்த காடு, கடல் சார்ந்த பரப்பு, பாலை. அவைநாயகன் அவர்கள் சொன்னதை போல நம்ம ஊர்ல பாலைன்னு தனி நிலம் கிடையாது. நான் பாலைவனம்னு இருக்கிறீங்களா, அதுவும் ஒரு இக்கோசிஸ்டம் தான். பாலைவனத்தை பசுமையாக்க ஆக்கணுமா அப்படின்னா சூழலியலாளர்கள் வேணாம்பாங்க. பாலை என்பது ஒரு வகையான இயற்கை அமைப்பு, அதை மாத்தாதேம்பாங்க. குறிஞ்சியையும் முல்லையும் பாலையா மாத்தக்கூடாது, ஆனா பாலையா இருக்கிறது பாலையா தான் இருக்கணும்பாங்க. இல்ல நடுவுல இருக்கு இல்லைங்களா மருதம் வயல், அதுதான் மேன்மேட். முல்லை நிலத்தை அழித்து காட்டை அழித்து கழனியாக்கினாங்க. அதான் நாம உருவாக்குனது.
ஏராளமான இடங்களிலே பாடப்பட்டது. இதை எழுதி இசையமைத்து பாடியது எல்லாம் நான் தாங்க. இப்போ பாடலாங்க, நீங்கள் எப்போ வேணால் சேர்ந்துக்கலாம். அது கூட இருக்கட்டும். மேற்கு தொடர் மலை நம்ம மலை என்ன மெய்யாக சொல்லியே பாட வந்தோம். மேற்கு தொடர் மலை நம்ம மலையின் மெய்யாக சொல்லியே பாட வந்தோம். இந்த மலை நம்ம சொந்த மலை, இது மூத்த மூத்த நம்ம முன்னோர் மலை.
இந்த மலை நம்ம சொந்த மலை, இது மூத்த மூத்த நம்ம முன்னோர் மலை. தண்ணி கொடுத்தும் தாகத்தை தீர்த்தும் நம் தாயாக நிற்பது இந்த மலை. தண்ணி கொடுத்தும் தாகத்தை தீர்த்தும் நம் தாயாக நிற்பது இந்த மலை. வேலை பிடிச்ச நம் வேல்முருகன் வந்து விளையாடும் மலை நம்ம மருத மலை. வேலை பிடிச்ச நம் வேல்முருகன் வந்து விளையாடும் மலை நம்ம மருத மலை. மாதரசி நல்ல மங்கள கண்ணகி தெய்வமா நின்னதும் இந்த மலை. மாதரசி நல்ல மங்கள கண்ணகி தெய்வமா நின்னதும் இந்த மலை. புத்தி சொல்லி சொல்லி பதினெட்டு சித்தனும் சுத்தி திரிஞ்சதும் இந்த மலை. புத்தி சொல்லி சொல்லி பதினெட்டு சித்தனும் சுத்தி திரிஞ்சதும் இந்த மலை. பூச்சி புழுவுக்கும் பறவை விலங்குக்கும் மேய்ச்சல் நீளம் இந்த மேருமலை. பூச்சி புழுவுக்கும் பறவை விலங்குக்கும் மேய்ச்சல் நீளம் இந்த மேருமலை. செல்வத்தை தேடியே செல்வத்தை தேடியே சேர்த்து வைக்கும் எங்க பெரியோர்களே, கையில் உள்ள செல்வம் மேற்கு தொடர் மலை காப்பாற்ற வாருங்க நல்லோர்களே. இந்த மலை நம்ம சொந்த மலை, இது மூத்த மூத்த நம்ம முன்னோர் மலை. மேற்கு தொடர் மலை நம்ம மலை என்று மெய்யாக சொல்லியே பாட வந்தோம்.
இந்த இப்போ வைல்ட் லைஃப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பறக்கும் பறவைகள், இந்த இருவாச்சி பறவையிலிருந்து இந்த பாறுகழுகுகள் வரைக்கும் ஒன்றொன்று பற்றியும் நம்ம ஒவ்வொரு கதையை சொல்லிகிட்டே இருக்கலாம். இருவாச்சி பறவைகளை பற்றியெல்லாம் உங்களுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்களே, சொன்னாங்களா? சொல்லலை. நான் போகும்போது இருவாச்சி பறவைகள் பார்க்கலாம். இருவாச்சி பறவைகளின் வாழ்க்கையே ஒரு பெரிய வித்தியாசமான பறவை. ஒரு பறவை வந்து உள்ள உள்ளுக்குள்ள அதோட இணை ஒன்று உள்ளே உட்காந்துக்கிட்டு சீல் பண்ணிக்க, முட்டையோடு சீல் பண்ணிக்கிட்டால் அது குஞ்சு பொறிக்க வரைக்கும் வெளியே வராது. அதோட இணை தான் போய் போய் உணவு கொண்டு வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. குஞ்சு பொறிச்ச பின்னாடி தான் அது குஞ்சுகளோடு வெளியே வரும். இப்படியான ஒவ்வொரு பறவையின் வாழ்வியலையும் அங்கே நீங்கள் பார்க்கலாம். பாருகழுகுகள், அந்த பாருகழுகு தான் க ஸ்கேவஞ்சர் வல்ச்சர்னு சொல்லுவாங்க. காட்டில் ஏதாவது பறவைகளோ விலங்குகளோ காட்டில் இறந்து கிடந்து பார்த்துருக்கீங்களா? மனிதர்கள் தான் வேட்டையாடி வேட்டையாடி அங்கங்கே சாகடிக்கிறாங்க, அல்லது பாட்டில் போட்டு யானையில் கால் குத்தி சாகடிக்குது, இப்படி விஷம் வச்சு பன்னிகளை கொல்றாங்க, இப்படி விலங்குகள் சாகுது. இயற்கையில் சாகிற விலங்குகள் எங்கே செத்துதுனே தெரியாத அளவுக்கு காட்டை சுத்தம் செய்து வைத்திருக்கிற வேலையை பாறுகழுகுகள் செய்கின்றன. இந்த பாறுகழுகுகளை இந்த வெட்டினரி சயின்ஸில் டைக்ளோஃபெனக் சோடியம் சொல்லக்கூடிய ஒரு வலி நிவாரணியை இந்த ஸ்லாட்டர் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய மாமிச அறுப்பு கூடங்கள் இருக்குது இல்லையா, அங்கே என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் சத்தம் போடாமல் இருக்கிறதுக்காக ஓவர் டோஸ் பண்ணிட்டு, அல்லது சிகிச்சையின் போது, கால்நடை மருத்துவத்துறையில் சிகிச்சையின் போதோ, அல்லது இந்த ஸ்லாட்டர் ஹவுஸில் சத்தம் போடாமல் இருக்கிறதுக்காகவோ இந்த பெயின் கில்லரை செலுத்திட்டு அதனுடைய கழிவுகளில் குடல் போன்ற இறைச்சி அல்லாத கழிவுகள் இருக்கும் இல்லையா, அதை காடுகளில் தூக்கி வீசிடுறாங்க. அதையெல்லாம் உண்ட பாறுகழுகுகள் இந்த டாக்ஸிகேஷன் அல்லது என்ன இந்த நோய் எதிர்ப்பு மருந்துகளினால் ஏற்பட்ட விஷத்தின் காரணமாக காடுகளில் செத்து செத்து விழுந்து அந்த இனம் அழிந்து விட்டது. அதை மீட்டுருவாக்கம் செய்து அந்த மருந்தை கால்நடை மருத்துவத்தில் பயன்படுத்துவதை தடை செய்யப்பட்ட பிறகு பாறுகளினுடைய எண்ணிக்கை அதிகமாகியிருக்கிறது. இப்படியான ஒவ்வொரு கதைகளையும் சுமந்து கொண்டு அங்கே பல்வேறு பறவை இனங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. தனின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் சீடு. இப்போ சீடுன்னு எடுத்துக்கிட்டு வைங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய வன மரங்களினுடைய மிக முக்கியமான மரங்களினுடைய விதைகள் எல்லாம் அங்கே தொகுத்து வச்சிருக்கிறோம். உலகத்திலேயே மிகப்பெரிய விதை எது? என்ன கோகனட்? ரெட்டை தேங்காய். அதை பார்த்துருக்கீங்களா? இங்கே பார்க்கலாம். லொடோசியா மால்தீவிகா என்கிற ஒரு தாவரவியல் பெயர் கொண்ட மாலத்தீவை தாயமாக கொண்ட ஒரு தென்னை மரம், பாமேசி. அதுதான் வந்து இவ்வளோ பெரிய காய். அதோட ஓடே இவ்வளோ பெருசு இருக்குது, ரெண்டு ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்கும் விதையே. அப்படின்னா ஃப்ரூட்டு, அதை மட்டையோடு சேர்த்துனா அந்த பழம் பெருசாக தான் இருக்கும் தேங்காய். அப்படி பார்க்கலாம். இதை பார்க்குற போது நீங்கள் என்ன கேள்வி கேட்கணும்னா, உயரமான மரங்களில் விதைகள் மிக மிக சிறியதாக இருக்கின்றன. யூக்கலிப்டஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குது, அதில் சின்னதாக இருக்குது. ஆலம் மரம் அவ்வளோ பெருசாக இருக்குது, அதில் விதை சிறுசாக இருக்குது. சின்ன சின்ன திருநூண்டு இருக்கிற செடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விதைகள் பெருசு பெருசாக இருக்குது. ஏன்? பெரிய மரத்தில் பெரிய விதை இருக்கணும், சின்ன மரத்தில் சின்ன விதை தானுங்க இருக்கணும். லாஜிக்கா? ஏன் இல்லை? நீங்கள் உள்ளே பார்க்கும்போது முழுமையாக பாருங்கள். சந்தேகம் தொடர்ந்ததுன்னா மறுபடியும் வந்து வெளியே கேளுங்க. அடுத்தது பார்க்ஸ், பட்டைகள். மர உரி இருக்குது இல்லையா? முற்காலத்தில் வனத்தில் வாழ்ந்தவர்களெல்லாம் இலைதலைகளை எல்லாம் ஆடைகளாக உடுத்தினார்கள்னு கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? அப்படி உடுத்தக்கூடிய ஒரு மர உரியை நீங்கள் அங்கே பார்க்கலாம். இலைகள், நார்பொருட்கள், மூங்கில், இது போன்ற பொருட்களை எல்லாம் பாட்டனியில் பார்க்கலாம். இது ஒரு முக்கியமானது. இது ஒரு டிம்பர் மரம், தேக்கு. நானூற்றி ஐம்பத்தி ஆறு ஆண்டு வயதுடைய ஒரு தேக்கு மரத்தின் குறுக்கு வெட்டு தோற்றத்தை நீங்கள் அங்கே பார்க்கலாம். டாப் ஸ்லீப் போனீங்களா? அங்கே கன்னிமர தேக்கு பார்த்தீங்களா? பார்க்கல. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய உயிரோடு இருக்கக்கூடிய உலகின் மிக மூத்த தேக்கு மரம்.
அறுநூற்றம்பது வருஷம் ஆகுது கிட்டத்தட்ட. அதே பகுதியில் ஒரு சூறாவளி காட்டில் புயல் மழையில் விழுந்த மரம் தான் இங்கே நான் கொண்டு வந்து வச்சுருக்கிற நானூற்றி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் அதனுடைய குறுக்கு வெட்டு தோற்றம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் ரிங்குன்னு சொல்லக்கூடிய ஆண்டு வளையங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒவ்வொரு ஆண்டிலும் ஒவ்வொரு தாவரமும் கோடையின் போது தன்னை தகவமைத்துக் கொள்வதற்காக ஒரு ஸ்கார், ஒரு தழும்பை வெளிப்பகுதியில் உருவாக்குகிறது. அது ஒவ்வொரு வருடத்துக்கு ஒரு கோடை இருப்பதனால ஒவ்வொரு தழும்பும் ஒரு வளையமாக உருவாக்குறதுனால அதை ஒவ்வொரு வளையமும் ஒரு வயதாக நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இந்த ஆனுவல் ரிங்குகள்லாம் வந்து இந்தியாவின் மிக முக்கியமான வரலாற்று சம்பவங்களோடு நாம் இங்கே காரலேட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை பார்த்தா என்ன ஆகும்னா பல்வேறு சாம்ராஜ்யங்களினுடைய தோற்றங்களையும் வளர்ச்சியையும் வீழ்ச்சியையும் இந்த மரங்கள் பாதுகாத்து கொண்டிருக்கின்றன, பார்த்து கொண்டிருக்கின்றன என்றை நாம் புரிந்து கொள்ளலாம். மனிதர்கள் வருகிறார்கள், மரம் நடுகிறார்கள், மந்திரிகள் வருகிறார்கள், மரம் நடுகிறார்கள் அப்படிங்கிறத நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் பல்வேறு சாம்ராஜ்யங்களின் தோற்றத்தையும் அழிவையும் இந்த மரங்கள் பார்த்து கொண்டு நிற்கின்றன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த மாதிரியான கிராஸ் செக்ஷன்ஸ்ல எல்லாம் பார்க்கலாம். செம்மரம் அடிக்கடி நீங்கள் செய்தித்தாள்களில் பார்க்கக்கூடிய ஒரு மரம் செம்மரம். அந்த செம்மரத்தினுடைய ரெண்டு பில்லர் அங்கே பார்க்கலாம். இதில் ஒரு சந்தன மரம் இருக்குதுங்க, ஒன்னே முக்கால் டன். கிழக்கு தொடர்ச்சி மலையில் தமிழ்நாட்டின் அல்லது நம்முடைய கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய மாவட்டங்களிலெல்லாம் சந்தன மரம் இயல்பாக நல்லா வளர்ந்துருக்குது. அப்படி வளர்ந்த ஒரு முழுமையான மரம் ஒன்னே முக்கால் டன், அது ரெக்கார்டட் சைஸ், சாதனை அளவு. ஒன்னே முக்கால் டன் எடையுள்ள ஒரு மரம் அங்கே காட்சிக்கு வைத்திருக்கிறோம். இப்படி பல்லாயிரக்கணக்கான ஹெக்டேர்களில் பல்லா பல்வேறு மாநிலங்களில் விரவி கிடக்கிற சந்தன மரத்தினுடைய தொன்மையையும் அதனுடைய மதிப்பையும் நாம் அதில் தெரிந்து கொள்ளலாம். இப்படி ஆயில், தாறு, மருந்து பொருட்கள் என்று பல்வேறு பொருட்கள் நீங்கள் அங்கே போகும்போது நம்ம பார்க்கலாம். இப்படியான பொருட்களின் கூடாரமாக இந்த திகழ்கிறது. இதையெல்லாம் நீங்கள் பார்ப்பதன் மூலம் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் இவ்வளவு இயற்கை வளங்கள் இருந்தன, இவற்றையெல்லாம் பயன்படுத்தி நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்து நான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நிற்கிறோம். இனி வரும் தலைமுறையையும் நாம் வாழ விடுவதற்கு இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்கிற உணர்வை ஏற்படுத்துகிற ஒரு இடமாகத்தான் இந்த அருங்காட்சியகம் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. எனவே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்படுகிற சந்தேகங்களை எல்லாம் நேரில் தெரிவிக்கிறேன். இந்த வகையில் உங்கள் வந்திருக்கிற எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வண்ணங்கள் இல்லாமல் மனிதன் வாழ்ந்து விடலாம், ஆனால் வனம் இல்லாமல் வாழ முடியாது என்பதை மட்டும் நீங்கள் ஒரு டேக் ஹோம் மெசேஜாக எடுத்துகிட்டு போகணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள்.
விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஜெயசீலன் ஐஏஎஸ் அவர்கள் அழைத்து எங்கள் மாவட்டத்தை சார்ந்த பசுமை ஆர்வலர்கள்.
ஸ்கூல் லைஃப்பில் இந்த காட்டுக்குள்ளே நான் வந்திருந்தேன்னா அஞ்சு புக்கு இல்லை ஐம்பது புக்கு யானைகளை பற்றி எழுதியிருப்பேன்.
ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்தவன் இன்றைக்கு உலகத்தின் மிக உயரிய ஒரு செய்தி நிறுவனத்தில் பணியாற்றுறேன்னா வந்து எனக்கு வந்து எனக்கு ஒரு தனித்துவமான ஒரு அடையாளத்தை காண்பித்தது இந்த காடும் காட்டுயிர்களும் வனமும் சுற்றுச்சூழலும் தான்.
யானையினுடைய உருவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த இறப்பை வந்து நம்ம பெருசாக்குறோம். ஆனால் யானைகள்னால வந்து தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா வருஷத்துக்கு அதிகபட்சம் பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த யானை தாக்கி இறக்குறாங்க. ஆனால் இந்தியா முழுவதும் பார்த்துட்டோம்னா இந்த பாம்பு கடியால் வருஷத்துக்கு அறுபதாயிரம் பேர் பாம்பு கடியால் மட்டும் இறக்குறாங்க. ஓகேவா?